வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். சோழ நாடு, சோழ தேசம், சோழ பேரரசு இப்படிலாம் கேள்விப்பட்ட உடனே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது ராஜராஜ சோழன், முற்கால சோழர்கள், விஜயாலய சோழன், இப்படி சில கிங் பின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பெருந்தலைகள் சோழ ச- சாம்ராஜ்யத்தை, சோழ பேரரசை கட்டமைக்கிறதுல ஆஹ், மிகப்பெரிய பங்காற்றிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஆனா அந்த சோழ சாம்ராஜ்யத்துல இது எல்லாரையும் விட, இவங்க எல்லாரையும் விட மிகப்பெரிய சாதனை இன்னைக்கு நம்ம இந்தியால இருக்கோம், ஆசியாவுடைய ஒரு பகுதி. இதை தாண்டி சவுத் ஈஸ்ட் ஏசியான்னு சொல்லப்படக்கூடிய இந்தோனேஷியா, தாய்லாண்டு, அஹ், மலேசியா, சிங்கப்பூர், இந்த இந்த சுமத்ரா, ஜாவா, ஈவன் சில பகுதிகள், ஆஸ்திரேலியாவுடைய சில பகுதிகள், சில தீவுகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இது எல்லாத்தையுமே தன்னுடைய ஆளுகையில வச்சிருந்த ஒரு மாமன்னர் அஹ், ராஜேந்திர சோழனை பத்தி நம்ம எத்தனை பேர் பேசுறோம்? எல்லாருக்கும் தெரியும் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திர சோழர் அப்படிங்கிறவர் வந்து ராஜராஜ சோழனுடைய மகன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ராஜராஜ சோழனை போட்டுற அளவுக்கு ராஜேந்திர சோழனை போட்டுறோமா, அவரை பத்தி பேசுறோமா, அவர் பேசு பொருள் ஆகுறாரான்னு கேட்டா கேள்விதான். சில வரலாற்று ஆய்வாளர்கள், இதுல தமிழ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, தமிழ் வரலாறுல, தமிழர் வரலாறுல, சோழர் வரலாறுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நிறைய ராஜேந்திர சோழனை பத்தி பேசுறாங்க. ஆனா பொது காமன் பப்ளிக் அப்படின்னு நீங்க சோழர்கள் அப்படின்னால முதல்ல உங்களுக்கு ராஜராஜ சோழன் தான் ஞாபகம் வருவார் இல்லையா? ஆனா தன்னுடைய தந்தையை விட, தன்னுடைய தந்தையினுடைய கிரீடத்துக்கு பல அஹ், வைரங்களை கொண்டு வந்து கொடுத்தது அப்படின்றது ராஜேந்திர சோழன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ராஜ ராஜராஜ சோழன் வந்து ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சாரு, அஹ், ஒரு திறம்பட ஒரு மேலாண்மை செஞ்சாரு, அரசாங்கம் செஞ்சாரு, ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்தாரு, இதெல்லாம் சரி. ஆனால் அதை விரிவாக்கணும்ல. இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு பிசினஸ் வச்சிருக்காரு, அவருக்கு அடுத்து வர அந்த வாரிசு அந்த பிசினஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த பிசினஸுடைய டோட்டல் பெர்ஸ்பெக்டிவையும் வந்து ஒரு வைட் ஸ்பெக்ட்ரம் வைட் ஸ்பெக்ட்ரம்ல மாத்தக்கூடிய பொட்டன்ஷியல் உள்ள ஒரு ஒரு வாரிசு இருந்தா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயத்தை தான் ராஜேந்திர சோழர் செஞ்சிருக்காரு. இது ஏன் இதை பத்தி இப்போ நம்ம பேசுறோம் அப்படின்னா, நான் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு அமெச்சூர் வீலாக், வீலாகுன்னு சொல்ல முடியாது, ப்ராப்பரா ப்ரிப்பேர் ஆகி போகல, இருந்தாலும் ஒரு அமெச்சூர் வீலாக் ஒன்று கங்கைகொண்டசோழபுரம் அப்படிங்கிற ராஜராஜ ராஜேந்திர சோழனுடைய பெருமை பேசக்கூடிய சோழர்களுடைய ஒரு காலத்துல பெருமையா இருந்த அந்த இடத்துக்கு போயிருந்தேன். அங்க எடுத்த சில கிளிப்பிங்ஸை ஒரு சின்ன வீடியோவை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்றேன். Sorry for the video quality and my face, ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுளான ட்ராவலில் போகலை. ஸோ அந்த அதனால அதில் சரியாக நான் வந்து ப்ராப்பராக ப்ரெசென்ட் பண்ணல அப்படிங்கிறது என்னுடைய அஹ், ஒரு இன்டென்ஷன், என்னுடைய ஒரு ஃபீட்பேக்கு. பார்த்துட்டு சொல்லுங்க. இனி அந்த காணொளிகள்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது கங்கைகொண்ட சோழபுரம், தஞ்சை பெரிய கோயிலினுடைய ரெப்ளிகா. ஸோ நீங்களே பார்க்கலாம். கிட்டத்தட்ட ராஜராஜ சோழனை விட அதிகமாக சாதனைகள் பண்ண ஒருத்தர் இவர், ராஜேந்திர சோழர். இவருடைய வரலாறை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. சாரி, என்னுடைய ட்ராவல்னால என் மூஞ்சி இப்படி இருக்குது. ஸோ உள்ளே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ லாக் வந்து இப்போ தஞ்சை பெரிய கோயிலில் கூட நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அந்த செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. உள்ள வீடியோ லாக் இன்றைக்கி அலோவ் பண்ணலையா இல்லை எப்படின்னு தெரியலை. ஸோ லாகாக பண்ணாமல் வீடியோவாக பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், பாருங்கள்.
கங்கைகொண்ட சோழபுரம் இது வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, அதையும் விட மேலான ஒரு காவியம். இந்தியாவின் வளமான வரலாற்று மற்றும் அற்புதமான தமிழர் கட்டடக்கலை மரபுக்கு ஓர் உயிர்ப்பான சான்று. கங்கைகொண்ட சோழபுரம் கோவில் தென்னிந்தியாவில் உள்ள சோழர் காலத்து சிற்பங்களின் களஞ்சியமாகும். கங்கைகொண்ட சோழபுரம் அல்லது கங்கைகொண்ட சோழீஸ்வரம் கோவில் தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சோழ வம்சத்தின் தலைநகராக இருந்த கங்கைகொண்ட சோழபுரம் என்றழைக்கப்படும் ஒரு பகுதியாக இருந்த பழங்கால நகரத்திலிருந்து இந்த கோவில் மட்டுமே இன்று எஞ்சியுள்ளது. இது ஐராவதேஸ்வரர் கோவில் மற்றும் பிரகதீஸ்வரர் தஞ்சை பெரிய கோவில் ஆகியவற்றுடன் சேர்ந்து மூன்று பெரிய சோழர் கோவில்களின் ஒரு பகுதியாகும். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களிலும் இக்கோவில் பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றான கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவன் முதன்மை கடவுளாக இருக்கிறார். பிரதான கோவில் கோபுரம் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டதாகவும் கம்பீரமானதாகவும் உள்ள கட்டிடம். செழுமையான கலை மற்றும் சிற்பங்களால் நிறைந்திருக்கும் இக்கோவில் முற்றிலும் பிரம்மாண்டமான கலைஞர்களின் ஆக்கம் அலங்கரித்திருக்கிறது. அற்புதமான இந்த கோவில் ஒரு உயரமான அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. நூற்றி எழுபது மீட்டர் உயரமும் தொண்ணூத்தெட்டு மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அற்புதமான முற்றம் உள்ளது. பெரும்பாலான சிவன் கோயில்களைப் போலவே பிரதான மூலவர் தெய்வம் பதிமூன்று அடி உயரமுள்ள சிவலிங்கமாக திகழ்கிறது. சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திரன் தனது படையை இந்தியாவின் வடபகுதிகளை நோக்கி புனித கங்கை நதியில் இருந்து தண்ணீர் எடுக்க அனுப்பினார். வழியில் பல எதிரி படைகளை தோற்கடித்து வெற்றியுடன் தாய்நாட்டிற்கு திரும்ப வந்தனர். இந்த வெற்றியை கொண்டாடவே கங்கை கொண்ட சோழபுரம் உருவாக்கப்பட்டது எனவும் கூறுவர். கங்கையை வென்றவன் என்பதால் கங்கை கொண்ட சோழன் என்ற பெயரும் புனைப்பெயராக இவருக்கு அமைந்தது. புதிய தலைநகரை நிறுவிய போது அதற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என பெயரிட்டார். பின்னர் கோவில் கட்டப்பட்ட போது அதே பெயரை பெற்றுவிட்டது. இந்த கோவிலில் பல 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 விஷயங்கள், பல மன்னர் காலத்து சோழர் காலத்து விஷயங்கள் நமக்கு காண கிடைக்கின்றன. கங்கை ஆற்றில் ஒரு தமிழர் வெற்றி பெற்றார் என்ற மிகப்பெரிய ஒரு சான்று. இந்த கோவில் கட்டப்பட்ட காலம் சில ஏசாலம் செப்புத்தகடுகள் மூலம் கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஆறு என கண்டறியப்பட்டுள்ளது. முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கட்டப்பட்டதாக உறுதியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றன. முதலாம் ராஜேந்திர சோழன் அவனது ஆட்சியின் இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்த கோயிலுக்கு கிராமங்களை தானமாக கொடுத்த விவரம் கிபி ஆயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆட்சி செய்த வீர ராஜேந்திர சோழனின் குறிப்புகளில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்றளவும் வாழும் வரலாறாக இக்கோவில் நம் கண்முன்னே பரந்து விரிந்திருக்கிறது. பல சிற்பங்கள் போர் நினைவு பரிசுகளாக இக்கோவிலிலும் அருகிலுள்ள கிராமங்களிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த தஞ்சை பெரிய கோவிலினுடைய ஒரு காட்சி பேழையாக இந்த கோயில் தனது தந்தையை போன்றே நிர்ம நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பதில் ராஜேந்திர சோழன் மிகவும் கவனம் செலுத்தியுள்ளார் என்பது இங்கு நமக்கு புரிபடுகிறது. தான் ஆட்சி செய்த கிபி ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆட்சி செய்த சோழர் வம்சத்தின் இறுதி வரை தஞ்சாவூரிலிருந்து புதிதாக இங்கு கட்டப்பட்ட இந்த இடத்திற்கு தனது தலைநகரை இவர் மாற்றினார். இம்மூன்றும் கங்கை நதிக்கரையில் சோழர்களின் புலிக்கொடியை ஏற்றிய தமிழர்களுடைய வீரத்தின் நினைவு சின்னங்களாக இன்றும் விளங்குகின்றன. ராஜேந்திர சோழனின் கங்கை பயணம் அவனது ஆட்சியின் பதினோராவது ஆண்டில் நடைபெற்றது என சான்றுகள் கிடைக்கிறது. சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நான் முன்பு மேற்கூறிய ஏசாலம் செப்புத்தகடுகள் மூலம் கிபி ஆயிரத்தி முப்பத்தாறில் ராஜேந்திர சோழன் இக்கோயிலை கட்டினார் என்பது உறுதியாக தெரிகிறது. இதன் பக்கத்தில் இந்த கோவில் இந்த கிராமத்தின் பக்கத்திலேயே உடையார்குடி உடையார்பாளையம் என்ற ஊரும் உடையார்குடி கல்வெட்டுகளும் இன்றும் இருக்கின்றன. புகழ்பெற்ற அரசர் ஆதித்த கரிகாலர் கொலையான இடமும் இதன் அருகிலேயே அமைந்துள்ளது. இங்கிருந்து சில கிலோமீட்டர் தொலைவிலே அம அமைந்துள்ளது. அங்கு நாம் சென்று காணொலிகளை பதிய முடியவில்லை. இன்னொரு புதிய காணொலியில் நாம் அதை செய்வோம் என உறுதியளிக்கிறேன். இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சோழ வம்சத்தின் தலைநகராக இருந்த ஒரு மாபெரும் ஒரு சான்றிதழ் ஒரு களஞ்சியம் இன்று கேட்பாரற்று வெறும் கோவிலுடன் எஞ்சியிருப்பது தமிழர்களின் இயலாமை தவிர வேறு எதுவும் சொல்வதற்கில்லை. இதே போன்ற ஒரு கட்டடமைப்பு ஐரோப்பியர்களிடையோ இல்லை மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் என்று சொல்லப்படும் மேற்கிந்திய நாடுகளிடையோ கிடைத்திருந்தால் அவர்கள் அதனை பேணி பாதுகாத்திருப்பர் என்பது ஐயமில்லை. கங்கை கொண்ட சோழனின் ஆயிரம் ஆண்டு வரலாறு, அதிசய வரலாறு இந்த கோவில். இதன் அருகே மாளிகை மேடு என்ற கிராமமும் உள்ளது. இந்த கிராமத்தில் அன்று நிலவிய அந்த அன்று சோழர் காலத்தில் இருந்த சில எச்சங்கள், சில ரெசிடியூஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த எச்சங்கள் காணப்படுகிறது. கோட்டை சுவர், மதில் சுவர் எச்சங்கள் காணப்படுகிறது. பாண்டியர்களின் படையெடுப்பு, ஆங்கில படைகளின் அட்டூழியம் ஆகியவை காரணமாக கங்கை கொண்ட சோழபுரம் நகரம், அங்கிருந்த சோழ மன்னர்களின் அரண்மனைகள், வணிக வாகன வளாகங்கள், பொதுமக்களின் வீடுகள் ஆகிய அனைத்தும் தரைமட்டமாகிவிட்டன. ராஜேந்திர சோழன் காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் நகருக்கு இருந்த பல பெருமைகள் ஒன்று எதிரிகளின் எந்த படையெடுப்பையும் சந்திக்காத தலைநகர் என்பது. ராஜேந்திரன் ஏராளமான நாடுகள் மீது படையெடுத்து சென்று அத்தனை போர்களிலும் இங்கிருந்தே வெற்றி பெற்றார். இதனை தலைநகரமாக கொண்டு வெற்றி பெற்றார் என்பதும் கூடுதல் தகவல். அவரது காலத்தில் எந்த நாட்டு மன்னருக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் மீது படையெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே இல்லை என்ற போதிலும் பல மன்னர்களின் கோபம் நீரு பூத்த நெருப்பாக இருந்தது. பாண்டியர்கள், சேரர்கள், இலங்கை மன்னர்கள் ஆகிய சாளுக்கிய தேசங்கள் மன்னர்கள் ஆகிய அனைவரும் இந்த கோவிலில் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் நகரத்தில் போர் செய்து தோற்ற காரணத்தால் சோழர்களை சோழர்களை தோற்கடித்தே தீர வேண்டும் என்ற ஒரு பழி வாங்குவதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கியிருந்தார்கள் எனவே சொல்லலாம். ராஜேந்திரன் மறைவுக்கு பிறகு அடுத்தடுத்த ஆட்சிக்கு வந்த அவரது மகன்கள் காலத்திலும் பாண்டியர்கள், சாளுக்கியர்கள் கடும் பாதிப்புகளுக்கு உள்ளாததால் குறிப்பாக பாண்டியர்கள் கோபத்தின் உச்சியில் இருந்தனர். சோழர்கள் வழியில் வந்த மூன்றாம் குலோத்துங்கன் பாண்டிய நாடு மீது மூன்று முறை போர் தொடுத்து பெரும் அழிவை ஏற்படுத்தினார். மதுரை நகரை அழித்த அவர் அங்கு கழுதையை வைத்து ஏர் உழுவித்து கவடி, அதாவது வெள் வரகு விதைத்தார். அதற்கு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி இருநூத்தி பதினாறாம் ஆண்டு மாறவர்ம சுந்தர பாண்டியன் பாண்டிய தேசத்தில் அரியணை ஏறினார். மூன்றாம் குலோத்துங்க சோழன் நிகழ்த்திய நாச வேலைகளுக்கு பழித்தீர்க்கும் விதமாக அவர் ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சோழ நாட்டின் மீது படையெடுத்தார். அப்போது சோழ மன்னராக இருந்த மூன்றாம் ராஜராஜனை வென்ற அவர் இந்த நகரத்தை முற்றிலுமாக அழித்தார் என கூறப்படுகிறது. கண்ணூர் கண்ணனூர் என்ற இடத்தில் இந்த மூன்றாம் ராஜேந்திரன் கொல்லப்பட்டார். தலைநகர் கங்கை கொண்ட சோழபுரம் மேலும் அழிவை சந்தித்தது.